Welcome Tamil stocks friends. November ஆறாம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு நிறுவனத்தை பற்றி முழுமையாக பார்க்கலாம். தொழில்துறைக்கு மட்டுமில்லை, மனித ஆரோக்கியத்திற்கும் மிகவும் முக்கியமான பொருள். அந்த பொருளை உற்பத்தி பண்ணும் இந்தியாவின் இரண்டு உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய உற்பத்தியாளர், இந்தியாவின் ஹீரோ இவங்க தான். இவங்களை மிஞ்சுறதுக்கு இப்போதைக்கு யாரும் இல்லை அந்த தயாரிப்பில். இது வந்து உங்களுக்கு இந்த பங்கை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போன வருஷம் வந்து இருபத்தொம்போதாயிரம் ரூபா dividend கிடச்சிருக்கும் ஆயிரம் ஸ்டாக் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த வருஷத்தில் இது வரைக்கும் பத்தாயிரரூவா கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு dividend தரக்கூடிய ஒரு dividend கிங்குன்னே சொல்லலாம் இந்த நிறுவனத்தை. இது வந்து மிக அதிகமான தேவை இருக்குது எதிர்காலத்தில் இந்த பொருளுக்கு இந்தியாவில். இது தயாரிக்க அந்த நிறுவன சேவையை நிறுத்தினா இந்தியா ஆட்டங்கன்றோம். அந்த அளவுக்கு இதோட தேவை முக்கியமானதாக இருக்குது. எல்லா துறைகள்லையும் இருக்குது. மனித உடலுக்கு ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப முக்கியமான பொருளாக இருக்குது. இதில் வந்து வேறு பெரிய போட்டி எதுவும் இல்லை இந்த நிறுவனத்துக்கு. இந்த நிறுவனம் என்னது, அந்த நிறுவனத்தை பற்றிய முழு விவரம் அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். நேற்று மார்க்கெட் விடுமுறை. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு நூற்றி அறுபத்தோரு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நல்ல ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமு நேற்று பதினோராயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயா இருக்குது. ஒரு கிராமுக்கு வந்து எழுபது ரூபா குறைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை பதினோராயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. ஆபரண தங்கம் வந்து எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை பார்த்தோம்னா எண் எண்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயா இருக்குது. ஒரு பவுனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபா விலை குறைஞ்சிருக்கு. தாய்மார்கள் சகோதரிகள் கவனிச்சுக்கிட்டே வாங்க, நல்ல விலை குறைஞ்சிக்கிட்டு வருது. இன்னும் நல்லா குறையணும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டும் பார்ப்போம். ஆனால் கொஞ்சம் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். நம்ம ஏற்றத்தை பார்த்து பயப்பட வேணாம், ஏறிட்டு ஏறிட்டு தான் இறங்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ வந்து தொண்ணூறாயிரத்தை உடச்சி கீழே வந்திருக்கு. எண்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஒரு பவுனோட விலை. நேற்று ஐநூற்றி அறுபது ரூபா இறங்கியிருக்கு. நேற்றுக்கு முதல் நாள் எண்ணூறுரூவா இறங்குச்சு பார்த்தோம். நேற்று ஐநூற்றி அறுபது ரூபா இறங்கியிருக்கு. இப்படியே பார்த்துக்கிட்டே கவனிச்சுட்டே வாங்க. அப்போ நம்ம நல்ல விலை ஓரளவுக்கு இறங்கின பிறகு நம்ம எதிர்பார்க்குற விலை எண்பதாயிரம். எண்பதாயிரத்தில் நம்ம வாங்க தொடங்கலாம். ஆபரண தங்கத்தை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு உபயோகத்துக்கு. அதை நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க. அப்புறம் வெள்ளி ஒரு கிராம் வந்து கன்சிடர் பண்ணுற ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பது ரூபா. இப்போ வந்து அது நூற்றி அறுபத்தி மூணு ரூபாயில் இருக்குது. ரெண்டு ரூபா இறங்கியிருக்கு நேற்று. நம்ம வாங்கக்கூடிய விலை நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்தால் நியாயமான விலை வாங்கலாம். ஏன்டா வெள்ளி ரொம்ப விலை ஏறிடுச்சு. நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வரவும் வாங்கிக்கலாம். கொலுசு வாங்குறவங்க அந்த மாதிரி வாங்குறவங்க கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க, நல்லா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்புறம் இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். L I C life insurance corporation of India இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நவம்பர் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. மேன்கைண்ட் ஃபார்மா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி வியாழக்கிழமை அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி நவம்பர் ஆறாம் தேதி ஜைடஸ் ஜைடஸ் லைஃப் வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க.
பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸு இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி வியாழக்கிழமை அறிவிக்கிறாங்க. லூபின் ஃபார்மா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி ஆறாம் தேதி நவம்பர் அறிவிக்கிறாங்க. நவம்பர் ஆறாம் தேதி என்ஹெச்பிசி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. அப்புறம் யூபிஎல் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி வியாழக்கிழமை அறிவிக்கிறாங்க.
நம்ம பார்க்கக்கூடிய அந்த பொருள் வந்து ஜிங்கு, இஜெட்ஐஎன்சி, தமிழில் வந்து துத்தநாகம்னு அழைக்கப்படுது. துத்தநாகம் ஜிங்க் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டுலேருந்து பயன்பாட்டில் இருந்து வருது. நம்ம இதில் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, பதினாலாம் நூற்றாண்டில் வடிகட்டுதல் மூலம் முதல் முறையாக முதல் முதல்ல துத்தநாகத்தை வந்து உற்பத்தி செய்தவங்க வந்து பண்டைய இந்தியர்கள். துத்தநாக கலவை வந்து தாமிரத்துடன் சேர்த்து உருக்கி பித்தளையை உருவாக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு ரொம்ப பயன பயன்படுது. துத்தநாக சுரங்கங்கள் வந்து ராஜஸ்தானில் கிமு ஆ எழுநூற்றி ஐம்பதுலேயே நிறுவப்பட்டிருக்கு. ஜெர்மன் வேதியியலாளர் ஆண்ட்ரியா மார்க்ராஃப் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் துத்தநாகத்தை ஒரு புதிய தனிமமாக தனிமைப்படுத்தி அடையாளம் கண்ட பெருமை அவருக்கு தான் இருக்குது. துத்தநாகம் ஒரு வேதியியல் தனிமம். இது வந்து குறியீடு வந்து இஜெட் என்னு. பெரும்பாலும் இது வந்து வெப்பநிலையில் வந்து உடையக்கூடிய தனிமமாக இருக்குது. பளபளப்பான நீல நிற வெண்மையான தோற்றத்தை கொண்டிருக்கும். துத்தநாகம் பூமியில் உலோக நிலையில் காணப்படுறதில்ல, கனிம தாதுக்களோடு இணைஞ்சு தான் காணப்படுது. இது காற்று, நீர், மண் மற்றும் பல்வேறு உணவுகளில் காணப்படுது. துத்தநாகத்தை பிரித்தெடுக்கும் முறை பற்றி பார்க்கலாம். துத்தநாக சல்ஃபைடு தாதுக்களை வறுத்து துத்தநாக ஆக்சைடாக உருவாக்குறாங்க. பின்னர் வந்து துத்தநாக ஆக்சைடில் வந்து சல்ஃபியூரிக் அமிலத்துடன் கரைத்து மின்னார் பகுப்பு மூலம் துத்தநாகம் பிரித்தெடுக்கப்படுது. உலகிலேயே அதிக அளவு துத்தநாக தாதுக்கள் கிடைக்கிற நாடு வந்து ஆஸ்திரேலியாவாக இருக்குது. அவங்க தான் தயாரிப்பிலும் முதலிடத்தில் இருக்கிறாங்க, உற்பத்தியிலும். இரண்டாவது இடத்துல சைனா இருக்கிறாங்க. இந்தியா வந்து இந்தியாவில் அதிக அளவில் துத்தநாகம் வந்து ராஜஸ்தானில் உள்ள சுரங்கங்களில் கிடைக்கிது. உதய்பூரில் உள்ள ஜாலர் சுரங்கத்தில் அதிக அளவு துத்தநாகம் உற்பத்தி செய்யப்படுது. இந்தியாவில் இதுதான் அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய இடம். அதே மாதிரி ஆந்திர மாநிலத்திலும் மத்திய பிரதேசம் மற்றும் சிக்கிம்லையும் பரவலாக இந்த துத்தநாக தாதுக்கள் காணப்படுது. இதனுடைய முக்கிய பயன்பாடுகளை நம்ம பார்க்கலாம். மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு இயற்கையின் அற்புதம்னு இதை சொல்லலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. வைரஸ்கள் அப்புறம் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுது, காயத்தை குணப்படுத்த உதவுது மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு முக்கியமான பங்கை வகிச்சிட்டு வருது. இதுக்கு வந்து அனைத்து செல்களுக்கும் அடிப்படையான டிஎன்ஏ மற்றும் புரதத்தை உருவாக்க துத்தநாகத்தை பயன்படுத்திட்டு வர்றாங்க. இன்சுலின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுது, தைராய்டு செயல்பாட்டிற்கு உதவுது. அப்புறம் தோல் மற்றும் கண் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிட்டு வருது. முடி ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவிட்டு வருது இந்த துத்தநாகம். தொழில்துறை பயன்பாடுகளில் பார்த்தோம்னா தொழில்துறையில் மிகப்பெரிய பயன்பாட்டுக்கு ப உதவிட்டு வருது. துருப்பிடிப்பதை தடுக்கக்கூடிய பூச்சிக்களாக பயன்படுத்துகிறாங்க. வெண்கலம், பித்தளை போன்ற பொருட்களை உருவாக்க உலோக கலவையாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. இவ்வளவு பயன்பாடுகள் மிகுந்த இந்த துத்தநாகம் தட்டுப்பாடு ஏற்பட்டால் தொழில்துறை மட்டுமில்லை, ஆரோக்கிய உடல் ஆரோக்கியமும் மிகவும் பாதிக்கப்படும். இந்தியாவின் வந்து எதிர்கால வளர்ச்சியில் உள்கட்டமைப்பு, கட்டுமானம், நகரமயமாக்கல் போன்ற வளர்ச்சியில் மிகப்பெரிய தேவையாக இந்த துத்தநாகம் இருக்க போகுது. ஜிங்கு தேவை வந்து இந்தியாவில் ஆண்டுக்காண்டு அதிகரிச்சிட்டே வருது கணிசமாக. இது வந்து இந்தியாவில் மிகப்பெரிய இதை உற்பத்தி பண்ணுறவங்க வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து நாட்டின் மொத்த உற்பத்தியில் எழுபத்தஞ்சு சதவீதம் இவங்க பங்களிப்பு இருக்குது. இது ஒரு வேதாந்தா குழும நிறுவனம். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய துத்தநாக உற்பத்தியாளராக இவங்க தான் இருக்கிறாங்க. நாட்டின் எதிர்கால மொத்த தேவை வந்து இவங்களை நம்பித்தான் இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம இது வந்து டிமாண்டு ஏற்பட்டு அதிகமாகும் போது இந்தியாவில் வந்து இவங்களுக்கு இவங்க பொருளுக்கு அதிக டிமாண்டு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, தேவை அதிகரிக்கும் போது. ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்தோட ஃபைனான்சியல் பார்க்கலாம். இரண்டாம் காலாண்டு முடிவுகள் கடந்த அக்டோபர் மாதம் வந்துருந்துச்சு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் ஆண்டுக்காண்டு எட் ஆண்டுக்காண்டு நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா பத்து சதவீதம் அதிகரித்து எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது கோடியாக இருக்குது மொத்தம். நிகர லாபம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போது கோடி, ஆண்டுக்காண்டு பதினாலு சதவீதமும் காலாண்டுக்கு பத்தொம்போது சதவீதமும் அதிகரிச்சிருக்கு. எபிட்டா ஆண்டுக்காண்டு ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, காலாண்டுக்கு பதினாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ஐநூற்றி நாற்பத்தாறு ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் நானூற்றி எழுபத்தி மூணில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு, செக்டார் பிஇ பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி ஆறு, புக் வேல்யூ பதினெட்டு ரூபா தான். இருபத்தாறு டைம் அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது புக் வேல்யூ. டிவிடெண்ட் வந்து ஆறு புள்ளி பதிமூணு சதவீதம், மிகவும் அருமையான டிவிடெண்டு. நீங்கள் வந்து போன வருஷம் ஆயிரம் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபா உங்களுக்கு டிவிடெண்ட் மட்டும் கிடச்சிருக்கும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வருஷம் இது வரைக்கும் பத்தாயிரரூவா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. இன்னும் கொடுப்பாங்க, அடுத்து இன்னும் டைம் இருக்குது. போன வருஷம் இருபத்தொம்போதாயிரரூவா உங்களுக்கு டிவிடெண்ட் மட்டும் கிடச்சிருக்கும் ஆயிரம் ஷேருக்கு. இந்த ஸ்டாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளேயே இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் மூணு வருஷம் அந்த ரேட்லேயே இருந்திருக்கு. ஆனால் நமக்கு அந்த டிவிடெண்ட் கிடைச்சதான் லாபம். இந்த டிவிடெண்ட் பங்குகளை பொறுத்தவரை அந்த டிவிடெண்ட் தான் நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், பங்கு விலை பெருசாக ஏறாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலாண்டு முடிவுகள் வந்துச்சு, நான்காம் காலாண்டு முடிவு. அப்போ வந்து மார்ச் இருபதாம் தேதி இரநூத்தி தொண்ணூறுரூவாயிலிருந்து இந்த பங்கு சடனாக ரெண்டே மாதத்தில் எழுநூற்றி அறுபது ரூபாய் போய் தொட்டுச்சு. எழுநூற்றி அறுபது ரூபா ரெண்டே மாதத்தில் டபுள் ஆயிடுச்சு அப்படியே. அப்புறம் செப்டம்பரில் இறங்கி ஐநூறுரூவாய்க்கு வந்துருச்சு. ஐநூறுரூவாய்க்கு வந்து அந்த நேரம் உள்ளே போய் சிக்கினவங்க அந்த பீக்கில் போய் உள்ளே போய் மாட்டியிருந்தாங்கன்னா அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து முன்னாடியே வாங்கி லாங் டேர்முக்கு வச்சவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, இப்போயும் லாபத்தில் தான் இருப்பாங்க, டிவிடெண்டு லாபம் வேறு கிடச்சிருக்கும். ஆனால் இந்த பீக்கில் போய் மாட்டுறவங்க இந்த ஸ்டாக்குன்னு இல்லை, எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் இந்த நிறைய புது முதலீட்டாளர்கள் தெரியாமல் பங்கு சந்தைனா என்னன்னு தெரியாமல் முதலீடு பண்ணுறவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறது இந்த மாதிரி பீக்கில் போய் வாங்கிடுறது தான். அதாவது பங்கு வந்து உச்சியில் இருக்கிறப்ப எந்த பங்கையும் போய் வாங்காதீங்க, தங்க ஊசி அது குத்தத்தான் செய்யும். நீங்கள் வந்து உச்சியில் இருக்கும்போது கவனமாக இருங்க, வாங்காதீங்க. யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்டுக்கோங்க, தெரிஞ்சவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா பங்கை போய் உச்சியில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. நீங்கள் கீழே இறங்கி அதை வெயிட் பண்ணிக்கிட்டே இப்போயும் நீங்கள் நஷ்டத்தில் தான் இருப்பீங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆக போதோ நீங்கள் நஷ்டத்திலேருந்து மீண்டு வர. அதனால் இது உங்கள் தவறு தான். கம்பெனி வந்து நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய கம்பெனி தான், நல்ல dividend கொடுக்கக்கூடிய கம்பெனி. எந்த நேரம் நம்ம முதலீடு பண்ணுறதுல தான் நம்ம வெற்றி இருக்குது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, புது புதுசாக வாங்குறவங்க இப்படி போய் மாட்டியிருப்பாங்க. அவங்க இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு டிவிடெண்டு தான் ஒரு ஆறுதலாக இருக்கும் இப்போதைக்கு. அப்புறம் ஏற்ற இறக்கம் எல்லாம் ஆச்சு. அப்புறம் நானூற்றி எழுபத்தி மூணில் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து எதிர்காலத்தில் ஜிங்கோட டிமாண்ட் அதிகமான இந்த பங்கு ஏறுறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஆர்ஓஇ நல்லா அதிகரிச்சிட்டே போகிறது நல்லா பாசிட்டிவாக நம்ம பார்க்கலாம். கடனும் அதுமாதிரி அதிகரிச்சிட்டு இருக்குது, அது நெகட்டிவ். நிறுவனம் வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த நிறுவனத்தை வந்து எப்படி பயன்படுத்தலாம். இப்போ வந்து நானூற்றி எண்பதுக்கு போகிறப்ப, நானூற்றி ஐம்பதுக்கு போகிறப்ப, அதாவது நானூற்றி ஐம்பதுக்கு போகிறப்ப கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். நானூற்றி இருபது, நானூறு, முந்நூற்றி எண்பதுன்னு இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிட்டு வரணும். இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்ப தான் பயன்படுத்தணும். நீங்கள் ஓ நீங்கள் நினைக்கிறப்ப உடனே இறங்காது. நீங்கள் பணத்தை ரெடியாக வச்சுக்கிறணும், இல்லை வேறு எதையாவது வச்சுட்டு அதை விற்று இதை வாங்கணும், அந்த மாதிரி வச்சுக்கிறணும். நம்ம நினைக்கிறப்ப அது இறங்காது, அது இறங்குறப்ப தான் நம்ம வாங்க முடியும். அதனால் அதை ஹோல்டு ப வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் நல்ல dividend கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் சப்போஸ் ஆயிரம் ஷேர் வச்சுருக்கீங்கன்னா ஓ இருபத்தொம்போதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி சராசரியாக ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா dividend உங்களுக்கு கிடச்சிரும் வருஷத்துக்கு. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய டிவிடெண்டுன்னு. இருபத்தஞ்சி இருபத்தொம்போதாயிரரூவா போன வருஷம் உங்களுக்கு dividend கிடச்சிருக்கும். போன வருஷம் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா ஆயிரம் ஷேரு. அப்போ வந்து நீங்கள் வாங்குகிற விலை தான் இதில் முக்கியம், உங்களோட லாபத்தை தீர்மானிக்கும். நீங்கள் அது மாதிரி கூடுதல் விலை கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா எவ்வளவு dividend கொடுத்தாலும் அந்த வர்ற அந்த நஷ்டம் வந்து டிவிடெண்டில் போயிடும். அந்த dividend வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இப்போ ஸ்டாக்கை வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ நானூற்றி எழுபது ரூபா, எழுபது ரூபா டிவிடெண்டு, முப்பது ரூபா டிவிடெண்டு தான், இருபத்தொம்பது ரூபா. எழுபது ரூபாயில் கழிச்சு பாருங்கள், நாற்பது ரூபா நஷ்டத்தில் இருப்பீங்க. அதனால் நீங்கள் எந்த நேரம் அதை வாங்கணுங்கிறத அந்த dividend ஸ்டாக்கில் நம்ம கவனிக்கணும். ஸ்டாக்கு நல்ல ஸ்டாக்கு, நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இருக்குது விஷயம். அதனால் நீங்கள் ஒரு நானூற்றி ஐம்பது கீழே போனால் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிட்டு முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபது கூட போக வாய்ப்பு இருக்குது. வாங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நானூறு ஆவரேஜ் ப்ரைஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நானூறில் கிடக்கும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு. அஞ்சு வருஷத்துக்கு டிவிடெண்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்ப்பீங்க, எந்த டென்ஷன் இல்லை. ஒரு கால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த ஜிங்குக்கு டிமாண்ட் அதிகமானச்சுன்னா அப்படியே ஒரே மாதத்தில் கூட டபுள் ஆகும் விலை. இந்த பாய்ச்சல அந்த மாதிரி டக்குன்னு ஆயிரரூவா போகும். ஏன்னா அதெல்லாம் நம்ம கணிக்க முடியாது. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்து இந்த ஸ்டாக்கை நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. இந்தியாவில் இவங்களை விட்டால் வேறு ஆள் இல்லை இந்த துத்தநாகத்துக்கு. அதனால் இது ஒரு நல்ல ஒரு முக்கியமான நிறுவனம் இருக்கும். நம்ம போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிற வேண்டிய ஒரு நிறுவனம். எனக்கு dividend மட்டும் நல்ல dividend வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அருமையான நிறுவனம். நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.